தமிழக காவல்துறை குறித்து அவதூறாக பேசிய விவகாரத்தில் தேனியில் கைது செய்யப்பட்ட சவுக்கு சங்கரை காவல்துறை வாகனம் மூலம் கோவைக்கு அழைத்து வரும்போது தாராபுரம் அருகே விபத்து. விபத்தில் காவலர்கள் மற்றும் சவுக்கு சங்கருக்கு லேசான காயம் என தகவல். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் நஞ்சியம்பாளையம் ஐடிஐ கார்னர் அருகே இன்று காலை ஆறு ஐம்பது மணிக்கு கோயமுத்தூர் நகர காவல்துறை உதவி ஆணையர் சைபர் கிரைம் பிரிவு நவீன் தலைமையில் பிரபல யூடியூபர் சங்கர் சவுக்கு மீடியா கைது செய்யப்பட்டார். கோயமுத்தூர் சைபர் கிரைம் பிரிவு விசாரணைக்காக காவலர்கள் சங்கர் உட்பட பத்து நபர்கள் அழைத்துச் செல்லும்போது காவல்துறை வாகனம் டெம்போ டிராவல் வாகனமும் எதிரே வந்த சிப்ட் கார் மோதிக்கொண்டதில் கோயமுத்தூர் காவல்துறை வாகனத்தில் வந்த காவல்துறை ஓட்டுநர் உட்பட பத்து நபர்கள் பயணம் செய்த வாகனம் விபத்துக்குள்ளானது. இந்த நிலையில் வாகனத்தில் இருந்தவர்களுக்கு காயம் ஏற்பட்டு தாராபுரம் அரசு பொது மருத்துவமனையில் இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதில் சப் இன்ஸ்பெக்டர் அஜித், காவலர்களான பாண்டியராஜன், சுந்தரேசன், சரண் சிங் ஆகியோர் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் உதவி ஆணையர் நவீன் மற்றும் உதவி ஆய்வாளர், காவலர்கள் மற்றும் கைது செய்யப்பட்ட யூடியூபர் சங்கர் ஆகியோர் தனியார் மருத்துவமனையில் முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு திரும்பவும் மாற்று வாகனத்தின் மூலம் கோயமுத்தூர் அனுப்பி வைக்கப்பட்டனர். savukku shankar பெண் காவல்துறையினரை அவதூறாக சமூக ஊடகங்களில் பேசியதற்காக கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தேனியிலிருந்த அவரை கோவை சைபர் கிரைம் காவல்துறையினர் கைது செய்யப்பட்டார். சவுக்கு சங்கர் இப்படி பேசிய காரணத்தால் மக்களும் காவல்துறை அதிகாரிகளும் அவர் மீது கடும் கோபத்தில் இருந்தனர். இந்த நிலையில் சவுக்கு சங்கர் ஒருதலைப்பட்சமாக அனைத்து இடங்களிலும் பேசுவதாகவும் பலர் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தனர். இந்த நிலையில் இவரை கைது செய்ய கடந்த சில நாட்களாகவே போலீசார் நடவடிக்கைகள் மேற்கொண்டு வந்ததாகவும் தற்போது கைது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இவரை கைது செய்து அழைத்து வரும்போது அந்த வாகனம் விபத்துக்குள்ளாகியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது.